இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ரோஹித் தலைமையிலான இந்திய படை டி டுவெண்டி உலகக்கோப்பையை கையில் ஏந்தி அசத்தியுள்ளது.
I C C Men's T twenty Cricket World Cup Champions twenty twenty-four.
மேற்கிந்திய தீவுகளில் உள்ள பார்படாஸில் நடைபெற்ற ஒன்பதாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் பலப்பரீட்சை மேற்கொண்டன. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் ஆட முடிவு செய்தது. அதன்படி களமிறங்கிய இந்திய வீரர்களில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த் சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து அதிர்ச்சி கொடுத்தனர். ஆனால் நடப்பு தொடரில் அனைத்து போட்டிகளிலும் தடுமாறிய விராட் கோலி அணியின் நம்பிக்கை நாயகனாக உருமாறினார். அவரும் அவருடன் கைகோர்த்த அக்ஷர் பட்டேலும் அணியை சரிவிலிருந்து மீட்டனர். ஐம்பத்தொன்பது பந்துகளை எதிர்கொண்ட விராட் கோலி இரண்டு சிக்சர் ஆறு பவுண்டரிகளுடன் எழுபத்தாறு ரன்களை குவித்தார். இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இந்திய அணி நூற்று எழுபத்தாறு ரன்கள் சேர்த்தது. தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரை மகாராஜ் மற்றும் நோக்கியா தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். நூற்று எழுபத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி தொடக்கம் முதலே சீரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. ஐந்து சிக்சர்களுடன் அதிரடியாக விளையாடிய கிளாசனை வீழ்த்தி தென்னாப்பிரிக்காவின் ரன் வேகத்தை பாண்டியா கட்டுப்படுத்தினார். இருப்பினும் தென்னாப்பிரிக்க அணியின் பக்கம் வெற்றியின் காற்று வீசிக்கொண்டிருந்தது. முப்பது பந்துகளுக்கு முப்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய நிலைக்கு தென்னாப்பிரிக்க அணி சென்றது. ஆனால் பதினெட்டாவது ஓவரை வீசிய பும்ரா தனது நேர்த்தியான பந்து வீச்சால் இரண்டு ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றி தென்னாப்பிரிக்காவின் நம்பிக்கையை குலைத்தார். இதனைத் தொடர்ந்து கடைசி ஓவரில் ஹர்திக் பாண்டியா வீசிய பந்தில் சிக்ஸ் அடிக்க முயன்ற மில்லரை அசாதாரண கேட்ச் மூலம் பெவிலியனுக்கு அனுப்பினார் சூரியகுமார் யாதவ். இறுதியில் ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி உலகக்கோப்பையை உச்சி முகர்ந்தது.
I C C Men's T twenty Cricket World Cup Champions twenty twenty-four.
ஆட்ட நாயகனாக விராட் கோலியும் தொடர் நாயகனாக பும்ராவும் தேர்வு செய்யப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு இந்திய அணி இரண்டாவது முறையாக டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்ற ரோஹித் சர்மா தற்போது அணியின் தலைவராக கோப்பையை வென்று கொடுத்துள்ளார். அதே சமயம் திறமையான வீரர்கள் நிறைந்துள்ள தென்னாப்பிரிக்க அணி இதுவரை ஒரு முறை கூட உலகக்கோப்பையை ஏந்த முடியாத சோகம் தொடர்கதையாக நீடிப்பது குறிப்பிடத்தக்கது.